على آله وأصحابه أجمعين، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ومن آياته الليل والنهار والشمس والقمر، لا تسجدوا للشمس ولا للقمر واسجدوا لله الذي خلقهن إن كنتم إياه تعبدون. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பிச்சு. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவருடைய திருமறை குர்ஆனின் மூலமாக குறிப்பிடுகிறான். சூரா 41வது சூரா ஹாமீம் சஜிதா 37வது வசனம். ومن آياته الليل والنهار والشمس والقمر. அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகளில் ஒன்றுதான் இரவு பகல் என்பது, சூரியன் சந்திரன் என்பது அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகளில் ஒன்று. லா தஸ்ஜுது லிஷம்சி வலா லில் கமர். அல்லாஹ்வுடைய பிரபண்டமான படைப்பு இரவு பகல் சூரியன் சந்திரன். எனவே இவைகளுக்கு நீங்கள் இபாதத் செய்ய வேண்டாம், இவைகளை வணங்க வேண்டாம், இவைகளை சஜிதா செய்ய வேண்டாம். வஸ்ஜுது லில்லாஹி அல்லதி ஹலகஹுன்ன இன் குன்தும் இய்யாஹு தஅபுதுன். நீங்கள் உண்மையிலேயே வணங்குவதாக இருந்தால் இந்த பிரபண்டமான இந்த படைப்பை, சூரியன் சந்திரனை படைத்திருக்கிறான் அல்லவா, அந்த அல்லாஹ் ஒருவனை மட்டுமே நீங்கள் வணங்குங்கள் என்று அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகிறார். இப்ப சூரியன் சந்திரன் இவை அனைத்தும் அல்லாஹ்வினுடைய அத்தாட்சிகளில் ஒன்று. அல்லாஹ்வுடைய கைவசம் இருக்கிறது. அல்லாஹ் தான் இந்த சூரியனையும் சந்திரனை படைத்து இயக்கி கொண்டு இருக்கின்றான். எனவே இது இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் எதிர்பாராத ஒரு நாளில் சில நேரங்களில் சூரிய கிரகணமும் சந்திர கிரகணமும் ஏற்படுகிறது. ஏனென்றால் இதன் மூலியமாக அல்லாஹ் தஆலா அடியார்களுக்கு என்ன செய்கிறான்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க, சூரிய கிரகணமோ சந்திர கிரகணமோ ஏற்படுகிறது என்று சொன்னால் யுஹவ்விஃபுல்லாஹு இபாத், அடியார்களை அல்லாஹ் பயமுறுத்துகிறான். இதனால் உங்களுக்கு மறுமை ஏற்பட்டு விடலாம், அழிவு ஏற்பட்டு விடலாம். எனவே இது போன்ற ஒரு ஆபத்தான நிலை, இயற்கைக்கு மாற்றமான ஒரு சூழ்நிலை, சூரிய கிரகணம் சந்திர கிரகணம் என்பது இயற்கைக்கு மாற்றமான ஒன்று நடைபெறுகின்ற பொழுது நீங்கள் அல்லாஹ்வை பயந்து கொள்ள வேண்டும், அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ள வேண்டும். அந்த நேரத்தில் நீங்கள் அல்லாஹ்வை நினை கூற வேண்டும், தொழுகையை நிலைநாட்ட வேண்டும், தர்மங்கள் செய்ய வேண்டும், இஸ்திக்பார் செய்ய வேண்டும், தஸ்பீஹ் செய்ய வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். எனவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் ஒரு முறை சூரிய கிரகணம் ஏற்பட்டது. அந்த நேரத்தில் இப்ராஹிம் தன்னுடைய மகனாராகிய இப்ராஹிம் அவர்கள் குழந்தையாக இருந்த பொழுது வஃபாத் ஆகிவிடுகிறார்கள். மக்கள் மத்தியில் பேசப்பட்டது, இந்த இப்ராஹிமுடைய மரணத்தின் காரணமாகத்தான் கிரகணம் ஏற்பட்டிருக்கிறது என்று. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த நேரத்தில் கூட அவர்கள் அந்த தவறான எண்ணத்தை விலக்கி புரிய வைக்கிறார்கள். இன்ன ஷம்ஸ வல் கமர மின் ஆயாத்தானி ஆயாத்தில்லா. இந்த சூரியனும் சந்திரனும் இந்த இரண்டும் அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகளில் ஒன்று. ரெண்டுமே என்ன? அல்லாஹ்வுடைய அத்தாட்சி. லா யன்கிஃபிசானி லி மௌத்தி அஹதின் வலா லி ஹயாத்தி. யாருடைய மரணத்திற்காகவும் இந்த கிரகணம் ஏற்பட போவதில்லை, யாருடைய வாழ்க்கைக்காக வேண்டி இந்த சூரிய சந்திர கிரகணம் ஏற்பட போவதில்லை. இது அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து ஏற்பட்டிருக்கிறது. எனவே ஃபஇதா ரஅய்துமூஹு அந்த நேரத்தில் சூரிய கிரகணமோ சந்திர கிரகணமோ ஏற்பட்டால் ஃபஃப்ஸஉ இல ஸலாத்தி, நீங்கள் தொழுகை பக்கம் விரைந்து வாருங்கள். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, சூரிய கிரகணமோ சந்திர கிரகணமோ இந்த துனியாவிலே ஏற்பட்டால் நீங்கள் செய்ய வேண்டிய வேலை என்ன? ஃபஃப்ஸஉ இல ஸலாத், அல்லாஹ்வை நினைவு கூறுகின்ற அந்த தொழுகை பக்கம் விரைந்து வாருங்கள். ஃபத்உ, அங்கே தொழுவுங்கள். ஃபத்உ லஹு, படைத்த அல்லாஹ்விடத்திலே நீங்கள் துஆ செய்யுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கே குறிப்பிடுகிறார்கள். அப்ப சூரிய கிரகணம் சந்திர கிரகணம் ஏற்படும் பொழுது உலகத்தில் வாழக்கூடிய உண்மையான இறை அடியார்கள், இறை விசுவாசிகள், இஸ்லாமியர்கள் அல்லாஹ்வுடைய பள்ளியை நோக்கி வர வேண்டும், அங்கே தொழ வேண்டும், அங்கே அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பை தேட வேண்டும். நம்மளால் இயன்ற அளவிற்கு அந்த சூரிய கிரகணமோ சந்திர கிரகணமோ விலகுகின்ற வரை நம்மளால் ஆன தர்மங்களை செய்ய வேண்டும், பாவ மன்னிப்பு தேட வேண்டும், தஸ்பீஹ் செய்ய வேண்டும், ததுக்கீர் செய்ய வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். எனவே உண்மையான இறை நம்பிக்கையாளர்களாகிய நாம் இந்த சூரிய கிரகணம் சந்திர கிரகணம் ஏற்பட்டிருக்கிறது என்று சொன்னால் அந்த நேரத்தில் நாம் வந்து தொழ வேண்டும். அந்த தொழுகையை கூட அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி தொழ வேண்டும் என்பதை அழகிய முறையில் நமக்கு வழிகாட்டி இருக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சூரிய கிரகணம் சந்திர கிரகணம் ஏற்பட்டால் பள்ளிவாசலிலே வந்து ஜமா அஸ்ஸலாத்துல் ஜாமியா, இந்த தொழுகைக்கு ஒன்று சேரக்கூடிய தொழுகை என்று அஸ்ஸலாத்துல் ஜாமியா என்று அறிவிப்பார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிவித்துவிட்டு 2 ரக்காத்துகள் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வைப்பாங்க. இந்த சூரிய கிரகணம் சந்திர கிரகணுடைய தொழுகை எத்தனை ரக்காத்து? 2 ரக்காத்து வைப்பார்கள். ஆனால் என்ன வித்தியாசம் என்றால், நீண்ட நேரம் குர்ஆனுடைய வசனங்கள் ஓதுவார். கிட்டத்தட்ட 1 மணி நேரம் 2 மணி நேரம் இருக்கும். நம்ம இன்னைக்கு இருக்கும் போது 1 மணி நேரம், அந்த 1 மணி நேரம் அல்லாஹ்வுடைய தூதர் திலாவத்திலே இருப்பார்கள். அதில் வித்தியாசம் என்னவென்று சொன்னால், நாம் எல்லா தொழுகையிலும் ஒரு ருக்கு தான் செய்வோம். ஆனால் ஒரு ரக்காயத்தில் இந்த தொழுகையில் 2 ருக்கு செய்வார்கள். முதல்ல தக்பீர் கட்டுவோம், தக்பீர் கட்ட பிறகு சூரத்துல் ஃபாத்தியா மற்ற சூறாக்களை ஓதுவார்கள், பிறகு ருக்கு செய்வாங்க. சமி அல்லாஹு லிமன் ஹமீதா என்று வந்த பிறகு மீண்டும் திருமறை குர்ஆன் திலாவத்தை ஓதிவிட்டு மறுபடியும் ருக்கு செய்துவிட்டு அதுக்கு பிறகுதான் அல்லாஹ்வுடைய தூதர் சஜிதாவிற்கு செய்வார்கள். எனவே இந்த தொழுகையில் என்ன வித்தியாசம் என்றால் 2 ருக்குக்கள் இடைப்படும். ஒவ்வொரு ரக்காயத்திலும் 2 ருக்குக்கள். காரணம், அல்லாஹ்வுடைய தூதர் திலாவத்தை அதிகப்படுத்துவதற்காக செய்து நடைமுறைப்படுத்தி இந்த முஃமின்களுக்கு, இறை நம்பிக்கையாளர்களுக்கு, யாரெல்லாம் நபியை நேசிக்கின்றோம் என்ற உலகத்திலே சொல்லிக் கொண்டிருக்கிறார்களோ அந்த நேசத்தை நீங்கள் தெளிவுபடுத்த வேண்டுமே என்றால் உள்ள உலகத்தில் உள்ள ஒவ்வொரு ஈமான் கொண்ட அடியார்களும் அல்லாஹ்வுடைய தூதர் இந்த கிரகணங்கள் ஏற்படும் பொழுது இறை இல்லத்திற்கு வந்து அழைப்பு கொடுத்து எல்லா மக்களும் ஆண்களும் கலந்து கொண்டார்கள், பெண்களும் நபி தோழியர்களும் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, அஸ்மா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா போன்ற நபி தோழியர்கள் எல்லாம் இந்த தொழுகையிலே கலந்து கொண்டிருக்கிறதை புகாரி, முஸ்லிம் போன்ற ஹதீஸ்களில் பதிந்ததை நாம் பார்க்கிறோம் என்று சொன்னால், எனவே அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அப்படிப்பட்ட அந்த இரண்டு ரக்காத்தை இன்ஷா அல்லாஹ் நமது அர்-ரஹ்மான் ஜும்மா பள்ளி வாசலிலே 11 மணி முதல் 12 மணி வரை அந்த இரண்டு ரக்காத் நடைபெறும். எனவே ஆண்கள் அனைவருமே திரளாக கலந்து கொள்ளுங்கள். நீங்கள் ஒவ்வொருவரும் தங்களுடைய சகோதரர்களுக்கு, குடும்பத்தாருக்கு எடுத்து சொல்லி, ஒரு தூதர் சொன்ன செய்தி, கட்டளை இட்ட செய்தி, ஒரு தூதர் செய்து காட்டிய ஒரு செய்தி, இதை நாம் செய்யவில்லை என்றால் மறுமையில் எந்த பலனும் அடைய முடியாது என்பதை எடுத்துரைத்து அழைத்துக் கொண்டு வாருங்கள். உங்களுடைய குடும்பத்தாரிடத்திலே சொல்லுங்கள், பெண்களை வர வைங்கள். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதர் செய்த அந்த அமலை செய்வதன் மூலமாக இம்மை மறுமையில் நமக்கு மகத்தான வெற்றியை பெற்றுக்கொள்ள முடியும். அல்லாஹ் நினை கூறக்கூடிய பாக்கியம் நமக்கு கிடைக்கிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அப்படிப்பட்ட இபாதத்தில் கலந்து கொள்ளக்கூடிய நசீபை நம் அனைவர்களுக்கும் தந்து அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு.